அது வந்து பார்த்தீங்கன்னா கடம்பு பூச்செடி ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா கடம்பு பூ வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா குட்டை கடம்பு பூ ஓகேங்களா. மேக்சிமமான செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்துலேயும் மொட்டு கூட அவைலபிள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ 50 பேர் ஆர்டர் பண்ணி 50 பேருக்கு மொட்டுக்கள் வராதுங்க. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 10 பேருக்கு மட்டும் தான் மொட்டு கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டு இருக்கிறது ஒரு 10 செடி தான் இருக்கும். மற்றதெல்லாம் மொட்டுக்கள் இல்லை. ஆனால் சூப்பரான செடி உங்களுக்காக காத்திருக்கு. நல்ல ஒரு புதர் டைப்பில் இருக்கும். ஓகே, நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய நீங்கள் இந்த பாட்லேயே வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் ரீபாட் பண்ணி ஒரு பெரிய பாட்டில் வச்சு கூட வளர்த்துக்கலாம். இது எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெயிலும் நிழலும் வர மாதிரி இடத்துல வைக்கணுங்க ஓகேங்களா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வச்சுட்டா கூட சூப்பராக வருது. நீங்கள் அந்த காங்கிரீட் வால் பக்கத்தில் நிறைய பேர் வச்சிடறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதெல்லாம் பண்ண மிஸ்டேக்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க ஓகே. ஆனால் நிறைய பேர் கேட்பாங்க, அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க ஓகே. ஏன்னா பார்த்தா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு அது மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே பாருங்க, இது ஒரு பிரான்ச்சா, இதில் ஒரு மொட்டு, இதில் ஒரு பிரான்ச்சா, இதில் ஒரு மொட்டு, இது எல்லாத்துலையும் மொட்டுக்கள் வர ஸ்டேஜ் சூப்பராக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் சின்ன பிளான்ட் தான், எத்தனை மொட்டுக்கள் வச்சிருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 4 மொட்டுகள் அப்படியே அழகாக இருக்குது. பூ வெடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்னிஸ் பால் பந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பந்து வந்து அதுக்கு மேலே தான் அழகாக பூக்கும் ஓகேங்களா. இது நல்லா ஒயிட் கலரில் ஒரு சாண்டல் கலர் அழகாக பூக்கும். பூ வந்து பார்த்தீங்கன்னா மணமான பூ. இது வந்து சாமிக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த முருகர் கோயில் எல்லா கோயில்லையும் இந்த சாமிக்கு பூஜைக்கு இந்த பூ வச்சிங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப ஒரு வாஸ்து செடியாக மதிக்கிறாங்க. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா சாமியாகவும் கும்பிட்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. கடம்பு பூ மரம்லாம் பெரிய பெரிய மரம் பார்த்துருப்பீங்க ஓகே. ஆனால் அது பெரிய மரம் ஆகி தான் உங்களுக்கு பூக்கும். அது வந்து நல்லா மஞ்சள் கலரில் பந்து மாதிரி பெருசு பெருசாக பூக்கும். இல்லைப்பா எனக்கு அவ்வளோ பெரிய இடம்லாம் இல்லை, நான் சின்ன இடத்துலையும் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன கடம்பத்திலே பூக்கக்கூடிய வெரைட்டிஸை வாங்கி வைக்கலாங்க. பாருங்கள், சின்ன செடி தான், கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி தான் இருக்கும். நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குங்க பாருங்கள். எல்லாமே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், நல்லா பிரான்ச்சஸ் இங்கே பாருங்கள். ஏன் இதெல்லாம் காட்டணும் பார்த்தீங்கன்னா அருமையான செடி உங்களுக்காக காத்துருங்க. ஏன்னா ரேரஸ்ட் கலெக்ஷனுங்க. நீங்கள் எங்கே தேடி பாருங்கள், இந்த செடியெல்லாம் கிடைக்குதா நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. நம்மக்கிட்ட பெஸ்ட்டான பிளான்ட்டு பெஸ்ட்டாக கிடைக்குங்க பாருங்கள். எல்லாமே சூப்பரான பிரான்ச் இங்கே பாருங்கள். இங்கே பாருங்கள், யார் யார் கடம்பு செடி வேணுமோ இப்போ ஸ்டாக் இருக்குது, திரும்ப கிடைக்காதுங்க ஓகே. ஏன்னா பார்த்தா லிமிட்டடான ஸ்டாக் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் கேட்டாலும் கிடைக்காது ஓகே. ஆனால் இந்த கடம்பு செடி தான் நம்ம கிவ்வே கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேங்க. யார் யார் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வின் பண்ண போகிறீங்க ஓகே. ஆனால் உங்களுக்கு செடிகள் வேணும்னா புக் பண்ணுறதை புக்.